ஆனால் முடியல.
சரி, அனைவருக்கும் வணக்கம். இது கணினி இந்த கீழே இருப்பதனால் நின்று கொண்டு பேச முடியலை என்பதற்காக மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் பெயர் முனைவர் ஆர் ஜெயச்சந்திரன். நான் இப்பொழுது திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பார்வையற்றவர்களுக்கான மென்பொருள் உருவாக்கம் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் அந்த திட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். மற்றபடி நான் மலேசியா, சீனா ஆகிய நாடுகளுக்கு சென்று இது தொடர்பான கட்டுரைகளை ஏற்கனவே ஆங்கிலத்தில் படித்திருக்கிறேன். மற்றபடி என்னுடைய உரையில் இடையில் பிற குறிப்புகளை நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்பொழுது தமிழில் தமிழ் செம்மொழி இலக்கியத்தில் துணைமை தொழில்நுட்ப பயன்பாடு. இதில் முதலாவதாக தமிழ் செம்மொழி இலக்கியம் என்பது எந்த அளவுக்கு அதனுடைய பரப்பளவு உள்ளது என்று பெரும்பாலும் தெரிந்திருக்கும். தொல்காப்பியம் தொடங்கி இப்பொழுது அதை இறையனார் அகப்பொருள் உரை வரை நாற்பத்தி ஓரு நூல்களாக வரையறை செய்துள்ளனர். இந்த சூழலில் அந்த இலக்கியங்கள் பார்வையற்றவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த கட்டுரை தயாரிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனித்துறை உருவாக்கியுள்ளார். அவரே இந்த தமிழுக்கு செம்மொழி நிலைமையை பெற்று தந்தவராகவும் இருப்பதனாலும், அவர் முதலமைச்சராக இருப்பதனாலும், சென்னையில் செம்மொழி மையம் அமைந்திருப்பதனாலும் இந்த கட்டுரை எழுதுவது இந்த மாநாட்டில் பொருத்தமாக இருக்கும் என்று கருதி அது தொடர்பான கருத்துக்களை நான் இந்த கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளேன். செம்மொழி இலக்கியத்தினுடைய சிறப்பான பண்புகள் என்று நாம் பலவற்றை கூறினாலும் மூன்று முக்கிய பண்புகளை இந்த கட்டுரையில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒன்று, அதன் எளிய மொழி அமைப்பு. இரண்டு, எக்காலத்துக்கும் பொருந்தும் பாடுபொருள், சிக்கலற்ற பாடுபொருள். மூன்று, உலக பொதுமைத்தன்மை. உதாரணமாக கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி என்பதை எடுத்துக்கொண்டால் மகரந்தங்களிலிருந்து காற்றில் வருகின்ற மணத்தின் தன்மையை கொண்டு தேனின் நற்சுவை அறிந்து அத்தேனை உண்டு வாழ்கின்ற அழகிய சிறகுடைய தும்பியே என்று சொல்கின்றது ஒரு நீண்ட தொடருக்கு பதிலாக சிறிய தொடராக சொல்லியிருப்பது நாம் சிந்திக்கத்தக்கது. அதுபோல் மக்கள் நுதலிய அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப் பெறார் என்று கூறுவது இந்த அகப்பொருள் இலக்கியம் படைப்போருக்கும் படிப்போருக்கும் எக்காலத்துக்கும் பயனுடையதாக இருக்கும். குறிப்பிட்ட ஒரு தலைவன் தலைவி பெயரை சொன்னால் அது எல்லோருக்கும் பொருந்தாது, சில நேரங்களில் சிக்கல்களையும் உண்டாக்கிவிடும் என்கிற இந்த பண்பு உலக பொதுமை வாய்ந்ததாக உள்ளது. மேலும் உலகம் உவப்ப பல நேர்வு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடல் கண்டாங்கு என்று சொல்லக்கூடிய அதுவும், வையகம் பனிப்ப என்று நெடுநல்வாடையில் வருகின்ற தொடரும், நனந்த தலை உலகம் என்று பல இடங்களில் வருகின்ற தொடர்களும் அவர்களுக்கு இருந்த உலக கண்ணோட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த அளவு செம்மொழி பற்றிய சில சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டு, மேலும் துணைமை தொழில்நுட்பம் என்றால் என்ன, அசிஸ்டிவ் டெக்னாலஜி என்று இது மேல்நாட்டில் உருவாக்கப்பட்டது. அதாவது காணாருக்கும் கேளாருக்கும் பிற ஊனமுற்றவர்களுக்கும் கணினி வழியே வாழ்வளிக்கின்ற அந்த தொழில்நுட்பத்திற்கு துணைமை தொழில்நுட்பம் என்று தமிழில் நான் பெயரிட்டுள்ளேன். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆறாவது உலக Tamil இணைய மாநாட்டில், சென்னையில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் பார்வையற்றோருக்கான கணித்தமிழ் மேம்பாட்டு திட்டம் என்று ஒரு கட்டுரை வழங்கினேன். அது முதல் இன்று வரை இது தொடர்பான கட்டுரைகளை பன்னாட்டு அரங்குகளில் ஒப்படைத்துள்ளேன். அது தொடர்பாக தான் முன் கூறியவாறு மலேசியா, சீனா ஆகிய நாடுகளுக்கு சென்று கட்டுரை வழங்கினேன். இன்று இந்த செம்மொழி இலக்கியத்தை நாம் எவ்வாறு பார்வையற்றவர்களுக்கு வழங்கலாம், ஏன் வழங்க வேண்டும்? இன்று நூற்றுக்கணக்கான பார்வையற்றவர்கள் தமிழில் பயின்று பேராசிரியர்களாக பணியாற்றுகின்றனர். சிலர் துறை தலைவர்களாகவும் இருக்கின்றனர். இன்னும் பெரிய பொறுப்புகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. இந்த சூழலில் அவர்களுக்கு செம்மொழி இலக்கியம் அவர்கள் அறியக்கூடிய வகையில் தரப்படவில்லை என்று சொன்னால் அது அவர்களுக்கும் சிக்கலாக இருக்கும், பணி செய்வதற்கும் கடினமாக இருக்கும். எனவே அவர்களுக்கு இந்த இலக்கியத்தை புள்ளி எழுத்து மற்றும் ஒலி வடிவில் தர வேண்டிய ஒரு தேவை உள்ளது. அவர்களுக்கு அந்த இலக்கியத்தை கொடுப்பதால் செம்மொழி இலக்கிய வளர்ச்சிக்கு நன்மை உண்டாயெனின் நிச்சயம் உண்டு. Tamil மொழி இலக்கியங்களுக்கு இடையில் செம்மொழி இலக்கியத்தை ஒப்பிட்டு ஆராய்வது, பிற மொழி இலக்கியங்களோடு ஒப்பிட்டு ஆராய்வது, பார்வையற்றவர்கள் நினைவாற்றல் மிக்கவர்கள் என்பது பலருக்கும் தெரியும். அந்த விதத்தில் அவர்களை ஒரு நினைவு களஞ்சியங்களாக உருவாக்கி பயன்படுத்திக் கொள்ளலாம், சொற்பொழிவாளர்களாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் அயல்நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்த செம்மொழி இலக்கியத்தை பரப்பி அதன் பணிகளை பல்கலைக்கழகங்கள் தோறும் நிலைநிறுத்துகின்ற செம்மொழி தூதர்களாக அவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட பல்வேறு பணிகளை அவர்களுக்கு ஒப்படைக்கலாம். இதனால் அவர்களுக்கு எவ்வாறு இந்த இலக்கியத்தை கொடுக்கலாம் என்பது பற்றிய கருத்துகள் இனி சுருக்கமாக சொல்லப்படும். ஒன்று, புள்ளி எழுத்தில் இந்த இலக்கியத்தை வழங்குவதில் உள்ள சில தடைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக நீங்கள் பெரும்பாலும் அறிந்திருப்பீர்கள், புள்ளி எழுத்தில் பிரெயில் முறையில் ஒரு புத்தகத்தை அச்சிடுவதற்கு நிறைய தாள், நிறைய இடம், நிறைய நேரம் எல்லாமே கூடுதலாக தேவைப்படும். இதோடு இப்பொழுது கணினியில் ஆங்கிலத்தை பொறுத்தவரை ஆங்கிலத்தில் பார்வையற்றவர்கள் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் புள்ளி எழுத்தில் அச்சிடுவதற்கு வேண்டிய மென்பொருள்கள், கருவிகள் எல்லாம் கிடைக்கின்றன. என்றாலும் கூட ஒரு பார்வையற்றவர் ஒரு four in one laser printer, நான்கு பணிகளை செய்யக்கூடிய அந்த அச்சுப்பொறியை வாங்க வேண்டுமானால் ஒரு பதினைந்தாயிரத்தில் வாங்கிவிடலாம். கணினி ஒரு பதினைந்தாயிரம் என்று பார்த்தாலும் கூட ஒரு முப்பதாயிரம் முப்பதாயிரத்தில் வாங்கிவிடலாம். ஆனால் இதே பணிகளை செய்யக்கூடிய பொருள்களை பார்வையற்றவர்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று லட்சத்துக்கு மேல் ஆகிறது. எனவே இந்த விலை தடையை நீக்குவதற்கு இந்த கட்டுரையில் நான் யோசனைகள் சொல்லியிருக்கிறேன். அதுபோல சுருக்கெழுத்து முறையை சரியாக வரையறுப்பதன் மூலம் சுருக்கமான குறைந்த தாள் கொண்டு அச்சிடலாம். இவ்வாறு பொது அரங்கங்களில் பார்வையற்றவர்களை பற்றிய கருத்துக்களை சொல்வது எந்த விதத்தில் பயனளிக்கும் என்று கேட்டால், பார்வையற்றவர்களுக்கு அவர்களாகவே எதையும் உடனடியாக செய்துவிட முடியாது. இப்போ நான் ஆங்கிலத்தில் கணினியை கற்று இணையத்தில் பார்த்து இந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளவுதான் எங்களால் நேரடியாக முடியும். என்னென்ன தேவை என்பதை சொல்லலாம். நீங்கள் ஒரு பொருளை செய்தால் அல்லது ஒரு தகவல் களஞ்சியத்தை உருவாக்கினால் அதில் என்னென்ன குறைகள் இருக்கின்றன, இப்படி இப்படி செய்யலாம் என்று சொல்லலாம். ஆனால் இந்த புரோகிராமிங் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில் நேரடியாக இப்போ உடனடியாக எங்களால் எதுவும் செய்ய முடியாது. எனவே இதில் பார்வை உள்ளவர்களுடைய உதவி தேவைப்படுவதால் தான் இப்படி பொது அரங்கங்களில் இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்ல வேண்டிய சூழல் உள்ளது. பார்வையற்றவர்களுக்கு பார்வை உள்ளவர்கள் உதவினால்தான் இதெல்லாம் கிடைக்கும். இந்த சூழலில் பிரெயில் முறையில் அச்சிட்டு கொடுப்பதை விட பிரெயில் டிஸ்பிளே என்று ஒன்று உள்ளது. அதாவது எப்படி நீங்கள் கணினி திரையில் பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கும் ஒரு மானிட்டர் உள்ளது. அந்த பிரெயில் டிஸ்பிளே இப்போது நாற்பத்தி அஞ்சாவது அந்த ஸ்டாலில் கூட நம்முடைய கண்காட்சி அரங்கத்தில், இணைய கண்காட்சி அரங்கத்தில் நீங்கள் போனால் அந்த பிரெயில் டிஸ்பிளேவை பார்க்கலாம். ஆனால் அதனுடைய விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரம் சொல்லுகிறார்கள். இப்போ இதை எல்லோராலும் வாங்க முடியாது. எனவே இதை விலை குறைத்து கொடுப்பதோடு இப்போது உள்ள நிலை எப்படி என்று சொன்னால், இப்போ ஒவ்வொரு வரியாக நாம் அதை கையால் தட்டி தட்டி அடுத்த வரியை படிக்க வேண்டும். கணினியில் சேமிக்கப்பட்டிருக்கிற தகவல்களாக இருந்தாலும் கூட அவற்றை ஒவ்வொரு வரியாக கையால் அழுத்தி அழுத்தி படிக்க வேண்டும். இதனால் மீண்டும் அந்த ஆற்றல் இழப்பு நமக்கு அதிகமாகிறது. அதை தவிர்ப்பதற்காக இந்த கட்டுரையில் சொல்லியிருக்கிற யோசனை என்னவென்று சொன்னால், ஆட்டோ ரெஃப்ரெஷபிள் பிரெயில் ஸ்கிரீன், தானியங்கும் புள்ளித்திரை.